செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றிய திருவஞ்சேரி ஊராட்சியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. திருவஞ்சேரி ஊராட்சியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, பரங்கிமலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, இளநீர், ரோஸ் மில்க் உள்ளிட்ட தாகம் தீர்க்கும் பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அதிமுக மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் மற்றும் கிளை கழக செயலாளர் பாலாஜி ஜானகிராமன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் திருவஞ்சேரி கிளை செயலாளர் ரமேஷ், பாஸ்கர், சூரிய பிரகாஷ், சந்தோஷ், தயாளன் மற்றும் திருவஞ்சேரி ஊராட்சியில் அதிமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் பார்த்திபன் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.